ஊழல் செய்வது நாட்டிற்கு கேடு விளைவிக்கும். Corruption is injurious to the nation. நாட்டு மக்களுக்கோர் நற்செய்தி. நற்றணை புலவர் கற்றமைக்கு ஒரு வாய்ப்பு. நம் மன்னருக்கு இல்லை இல்லை, நம்ம முதல்வருக்கு இல்ல, எங்களுக்கு பெரும் பிரச்சனையிலே ஒரு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சாமானியனின் கேள்விக்கு பதிலளிப்பவருக்கு ஒரு பெரிய தொகை பரிசாக வழங்கப்படும். இது மக்களின் கட்டளை.
அப்பா சொக்கா, அவன் கொடுக்குற 1000 பரிசு பொருள் எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா? சாமானியனோட கேள்விக்கு வழி தெரியாம இருக்கு, நீ வந்து வழிகாட்ட மாட்டியா? உன் காதுல விழாதே. தாயே மீனாட்சி, நீ போமா, உன்னை யார் கூப்பிட்டா?
என்னையா கூப்பிட்டீங்க?
பாத்தியா பாத்தியா, உன்னை கூப்பிடும் போதெல்லாம் நீ திரும்ப மாட்ற, யாரோ வந்து பாக்குறாங்களே. தாயே மீனாட்சி, என்ன மட்டும் ரச்சி. நாமுத்து பஞ்சனையில் நீ இருக்கும் வேலையிலே நீ எங்க தனியா இருந்த? நாமுத்து பஞ்சனையில் நாதனுடன் நீ இருக்கும் வேலையிலே உன்முத்து சொற்களாலே எந்தன் குறை தீர்க்க சொன்னால் உன் வாய்முத்து சிந்திடுமா வாழ்வழிக்கும் அம்பிகையே. ஐயோ ஐயோ, போச்சே போச்சே, எனக்கு இல்ல எனக்கு இல்ல, வேற எவனோ அடிச்சுட்டு போறான்.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே. ஐயா புலவரே,
யாரையா நீ?
அழைத்தது நான் தான்.
யாயா அழைச்சி? யாரையா நீ?
சொற்சுவை பொருச்சுவை அனைத்தும் கூட்டி சுந்தர தமிழை பாட்டிசைத்து செந்தமிழ் கவிபாடும் புலவன் நான்.
நம்ம ஜாதியோ தண்டோரா போட்டது கேட்டுருச்சோ, என் வயித்துல அடிக்க வந்துட்டு போல. நீர் வசதியான புலவர் போல் தெரிகிறது.
நீர் என்ன
விட்டேன அனல் மூச்சு அதுலயே தெரியலையா, உள்ள வேகுதியா?
அதனால்தான் ஆண்டவனிடம் முறையிட்டீரோ?
ஆமா ஆமா.
நீ புலம்பியது காதில் விழுந்தது.
போயா.
நில், வா இங்கே. மக்கள் சந்தேகத்துக்கான பதில் உனக்கு கிடைத்து விட்டால் அந்த பரிசு தொகை உனக்கே கிடைத்துவிடும் அல்லவா?
ஐயோ ஆமா, அந்த பரிசலப்ப என் கையில இருக்கும்.
கவலைப்படாதே, விடையை நான் தருகிறேன்.
நீயா? அப்போ பரிசு
எனக்கு வேண்டாம். எனக்கு பொருள்கள் மீது பற்று இல்லை அப்பா.
பற்று இல்லாம தான் உடம்புல இவ்வளவு போட்டிருக்கியா? நல்லா நொடிக்கிறையா நீ?
<laughs> நாடகத்தையே நடத்தக்கூடியவன் நடிக்க முடியுமாப்பா?
புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. நீ ஏதோ புதுசா வச்சிருக்க, நீ எடுத்துட்டு போனா அடிப்பாங்கன்னு என் மூலியமா அனுப்புறியா?
என் புலமை மீது உனக்கு சந்தேகம் இருந்தால் பரிசித்து பாரும், உனக்கு திறமை இருந்தால்.
எது எது என் மேலேவா? என்கிட்டே மோத பாக்குறியா நீ? நான் பார்க்க வேணா சும்மாரா இருப்பேன். என் புலவன் மேல சந்தேகமா உனக்கு?
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நீ கேட்காத, எனக்கு கேட்க மட்டும் தான் தெரியும். கேள்வியை நானே கேட்கிறேன்.
கேளும்.
சற்று பொறுமையா.
கேளும்.
பிரிக்க முடியாதது, புரியாமல் இருப்பது, சேர்ந்து இருப்பது,
stalin உம் அப்பாவும், stalin பேசுவது, stalin உம் அவர் கையில் பேப்பரும், சபரிசனும் udhayanidhiயும்.
சேராமல் இருப்பது, சொல்லக்கூடாதது, சொல்லக்கூடியது,
யார் அந்த தம்பி? தமிழர்களுக்கு செய்த துரோகம்.
பார்க்க கூடாதது,
udhayanidhiயின் பழைய படங்களை, stalin ஒர்க் அவுட் செய்யும் வீடியோவும் அவரது விக்கும்,
பார்த்து ரசிப்பது, சமூக நீதி என்பது, ஈடி ரைடுக்கு 10 ரூபாய்க்கு, தம்பி செலவுக்கு,
ஊறுகாய் போன்றது, வெள்ளைக்குடை, செந்தில் பாலாஜி, டாஸ்மாக்,
உருப்படாதது, ராசையிலா ராணி, தொண்டர்களுக்கு, கட்சிக்கு, தமிழ்நாட்டுக்கு.
udhayanidhi, கனிமொழி, அல்வா, சூரிய கிரகணம், ஆட்சி மாற்றம்.
ஐயா சாமி, சாமானியனோட கேள்விக்கெல்லாம் விட கிடைச்சிருச்சு ஐயா.
<laughs>